இந்த கூட்டம் இளைஞர்கள் நடத்துறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு தன்னெழுச்சியாக தான் முபாரக் அண்ணன் வந்தாங்க. நம்ம வந்து அவங்கள அழைக்கவே இல்லை. அந்த வகையில் அவங்களுக்கு இந்த போராட்ட குழு சார்பாக நன்றியும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு முறை போராட்ட கோஷம் சுருக்கமாக, அந்த இத்தனை மக்கள் கூடியிருக்கிறாங்க, ஒன்றரை மாசமா நம்ம இந்த போராட்டம் சம்பந்தமா பேசியிருக்கிறோம். இதுவரை இந்த எம்பியோ எம்எல்ஏவோ இந்த மக்களை வந்து இது வரைக்கும் சந்திக்கலைங்க. அதனால அவங்களுடைய காதுகளில் விளங்குற மாதிரி சுருக்கமா மீண்டும் கோஷம் எழுப்பப்படுது. அதனால உங்களுடைய கைகளை உயர்த்தி இந்த கோஷத்துக்கு நீங்க ஆதரவு தாங்க. திருப்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க சொல்லுங்க. போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தொண்டி பகுதி மக்களின் போராட்டம்,
தொண்டி பகுதி மக்களின் போராட்டம்.
அரசு மருத்துவமனை கேட்டு
அரசு மருத்துவமனை கேட்டு
அறவழியில் போராட்டம்,
அறவழியில் போராட்டம்.
அரசு மருத்துவமனை கேட்டு
அரசு மருத்துவமனை கேட்டு
அறவழியில் போராட்டம், தமிழக அரசே, தமிழக அரசே,
அறவழியில் போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாருமே எந்திரிக்க. பத்திரிகை துறை வந்து போட்டோ எடுக்க போறாங்க. இந்த கோஷம் போடுறதா இது வந்து பேப்பர்ல எல்லாம் செய்தி வரப்போகுது. இந்த மக்கள் பார்ப்பாங்க. உலகம் ஃபுல்லா, தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா முழுவதும் அந்த செய்தி போகணும். கொஞ்சம் கோச்சிக்கிறாம எழுந்துருங்க. எழுந்து நிற்க முடியாத வயதுபவர்கள் உட்கார்ந்துக்கணும். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், அரசு மருத்துவமனை கேட்டு அறவழியில் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம். அரசு மருத்துவமனை கேட்டு அறவழியில் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எங்கள் பகுதி எம்எல்ஏவை,
எங்கள் பகுதி எம்எல்ஏ,
எங்கள் பகுதி எம்பியை
எங்கள் பகுதி எம்பியை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பணியமர்த்து, பணியமர்த்து,
பணியமர்த்து, பணியமர்த்து.
போதுமான மருத்துவர்களை
போதுமான மருத்துவர்களை
உடனடியாக பணியமர்த்து.
உடனடியாக பணியமர்த்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
முப்பது ஆண்டு கால கோரிக்கையை
முப்பது ஆண்டு கால கோரிக்கையை
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தொண்டி பகுதி மக்களின்
தொண்டி பகுதி மக்களின்
அறவழி போராட்டம்.
அறவழி போராட்டம்.
அரசு மருத்துவமனை கேட்டு
அரசு மருத்துவமனை கேட்டு அறவழியில் போராட்டம்.
அறவழியில் போராட்டம்.
அடுத்தபடியாக மூத்த அடுத்தபடியாக தமிழகத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் சகோதரர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இந்த போராட்டம் சம்பந்தமாக அரசு மருத்துவமனையை சார்ந்த ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்மளோடு பகிர்ந்து கொள்வார்கள். தமிழா தமிழா பாண்டியன் அப்படின்னு சொன்னோன்னா நீங்க வேற யாரும் நினைச்சிட வேணாம். நிறைய டிவிகள்ல விவாதங்கள்ல உங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இவரும் இந்த மண்ணின் மைந்தர் தான். அதே மாதிரி இங்க வந்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கே எம் ஷரீப் சகோதரரும் இந்த ஊருக்காரங்க தான், அண்ணன் ஹைதர்லி இந்த ஊருக்காரங்க தான். இங்க மிகப்பெரிய முக்கியமான பேச்சாளர்ல தன்னார்வமா வந்து முபாரக் அவங்க மட்டும்தான் வேற ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் வந்து இந்த தொண்டி நகரை சேர்ந்தவர் தான். நிறைய டிவி விவாதங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க.
இந்த காத்திருப்பு போராட்டத்தை இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தி கொண்டிருக்கிற தொண்டி மக்கள் நலப்பணிக்குழு, இந்த இளைஞர்களை நான் பார்க்கிற பொழுது உண்மையாகவே எந்த அரசியல் கலப்பு இல்லாமல், சார்பு இல்லாமல், அரசியல் கலந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனம் செலுத்தி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த போராட்டத்தை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள நிலவரத்தை பதினான்கு சதவீத வாக்குகள் தான் தீர்மானிக்கிறது. இரண்டு திராவிட இயக்கங்களையும் ஒரு சதவீதம், ஒன்றரை சதவீதம், இரண்டு சதவீதம், மூன்று சதவீதம், நான்கு சதவீதம் இப்படி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அரசியல் ஆளுமை செலுத்துகிறது. ஆனால் பதினாலு சதவீதம் வாக்கு வங்கியை தமிழ்நாட்டில் வைத்திருக்கக்கூடியது சிறுபான்மை சமூகம் எண்பத்தி ஆறிலிருந்து போராடி கொண்டிருக்கிறது என்றால் எங்கோ தவறு நடந்திருக்கிறது, எங்கோ தவறு நடந்திருக்கிறது. எண்பத்தி ஆறிலிருந்து எத்தனை முறை சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்கள் நடந்திருக்கும்? ஏன் அவர்களை தட்டி கேட்பதற்கு இந்த தொண்டி மக்கள் நல பணிக்குழு போன்ற ஒரு அமைப்பு ஏன் உருவாகவில்லை? எத்தனை முறை எத்தனை சட்டமன்ற நாடாளுமன்ற மேலவை கீழவை உறுப்பினர்கள் இந்த தொண்டி மக்கள், தொண்டி நம்புதாளை இரண்டு பகுதியிலும் ஏறக்குறைய இருபதாயிரம் இருபத்தாயிரம் சிறுபான்மை சமூகம் இருக்கிறது. அதை தாண்டி சுற்றுவட்ட பகுதியில இருபதாயிரம் அனைத்து சமூக மக்களும் இருக்கிறார்கள். இவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை நம்பித்தான் இந்த ராமநாதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த திருவாடானை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மக்களிடம் வருகிறார்கள். இப்போ கருமாணிக்கத்தை காணவில்லை என்று சொல்லுகிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினரை காணவில்லை என்று சொல்லுகிறார்கள். தயவு செய்து தவறை திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவரை தட்டி கேட்பதற்கும் குட்டி கேட்பதற்கும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆதலால் முதல் முதலில் என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோளாக வைக்கிறேன், நாடாளுமன்ற உறுப்பினரையும் சட்டமன்ற உறுப்பினரையும் உடனடியாக சந்தித்து உடனடியாக அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனை சந்தித்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிரச்சனை முடிந்துவிடும். காரணம், மீண்டும் தேர்தல் வருகிறது, நீங்களும் வர வேண்டி இருக்கும் என்பதை ஞாபகப்படுத்துங்கள். அதுதான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மீண்டும் எண்பத்தி ஆறிலே கலட்டப்பட்ட, தூர எரியப்பட்ட அரசினர் மருத்துவமனை என்கின்ற அந்த போர்டு மீண்டும் வைக்கப்படும். மிக சாதாரணம், மிக எளிது. அரசியல்வாதிகளுடைய தேவை வாக்குகள் தான். இந்த வாக்குகளை நீங்கள் காண்பித்து தான் இந்த மக்களுக்கு மீண்டும் கல எண்பத்தி ஆறிலே கலட்டப்பட்ட அந்த போர்டை தென்னவனும் ஒரு மருத்துவர், அவர் பேர் வேண்டாம், அவருக்காக தரம் இறக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறார். அடிக்கடி ராஜா பூபதன் அந்த கதை சொல்லிட்டே இருப்பார். எண்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த மருத்துவமனை போராட்டம், தேவோட்டையில இருக்கக்கூடிய என்னுடைய பள்ளி நண்பன் விடுதலை முரசு என்ற திருமலை அடிக்கடி போற சிபிஎம்எல் இருந்த காலத்துல தொடர்ந்து நான் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தேன். இந்த போராட்டம் அரசியல்வாதிகளுடைய காதுகளுக்கும் செவி பாறைகளுக்கும் சென்றடையாத காரணத்தினால்தான் இது தொண்டி அளவில ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய டீ அளவிலே இது நின்று போய் விட்டது என்று சொன்னார். ஆக இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக அறிவித்த பிறகு இந்த போராட்டத்தினுடைய பின்னணியில ஏறக்குறைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை உளவுத்துறைக்கு இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கும். காரணம், சிறுபான்மை வாக்கை இரண்டு திராவிட இயக்கங்கள் இன்று எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று முழு மூச்சாக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாற்றத்திற்கான அஸ்திவாரங்களே இந்த பதினாலு சதவீதம் தான். மோடியா லேடியா நாற்பது சீட்டு ஜெயிக்குது. சனாதனத்தை எதிர்ப்பேன் என்று உதயநிதி சொன்னா நாற்பது சீட்டு ஜெயிக்குது. இதுதான் சூத்திரம். இந்த சூத்திரத்தை தெரிந்து கொண்ட நீங்கள் இனிமேல் வாக்கு வங்கியாக இருக்காதீர்கள். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களை நீங்கள் தட்டி கேளுங்கள். தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களை நீங்கள் சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு கொடுங்கள்.
அஞ்சு கோட்டை பக்கத்திலேயே இருக்கு, சைக்கிள்லயே போயிடலாம் அண்ணா ஆணிமுத்தன ஊருக்கு. அவர் எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. அப்போ அவரு வருத்தப்படுறாரு, ஏங்க எனக்கு ஓட்டே போடல, எனக்கு ஓட்டு போடுவீங்கன்னா நான் ஜெயிச்சிருந்தேன்னா நான் உங்க வீட்லயே காத்து கிடப்பாங்கிறாரு. உண்மைதான். இப்போ எம்எல்ஏ பாக்குறதுக்கு தேவகோட்டை போறதா சென்னை போறதான்னு தெரியலன்னு இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஆக நம்ம நமக்காக யார் உழைப்பார்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.